மனு தொடர்பான ஆட்சேபனையை தெரிவிப்பதற்கு அனுமதி அளிக்குமாறு பிரதிவாதியான பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா சார்பில் மன்றில் முன்னிலையான சட்டத்தரணி செனானி தயாரத்ன கோரிக்கை விடுத்திருந்தார். அதற்கமைய ஆட்சேபனை தெரிவிப்பதற்கு 4 வாரங்கள் கால அவகாசம் வழங்கிய நீதிபதிகள் குழாம் அதற்கான எதிர்ப்புகள் இருக்குமாயின் அதனை 2 வாரங்களுக்குள் முன்வைக்குமாறும் மனுதாரர்களுக்கு உத்தரவிட்டது. அதற்கமைய மனு எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 26ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. சமூக செயற்பாட்டாளரான ஓஷல ஹேரத்தினால் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அவர் சார்பில் இந்த வழக்கில் சட்டத்தரணி NK Ashokbaran முன்னிலையாகியிருந்தார். பிரதிவாதியான பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்படும் சந்தர்ப்பத்தில் வைத்தியராக கடமையாற்றியதாக மனுதாரர் தமது மனுவில் கூறியுள்ளார். அரசியலமைப்புக்கு அமைய அரசு சேவையில் பணியாற்றும் ஒருவர் பாராளுமன்றத்துக்கு தெரிவாவது சட்டத்துக்கு முரணானது எனவும் அதற்கமைய பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்படுவதற்கு அவர் தகுதியற்றவர் எனவும் மனுதாரர் தனது மனுவில் கூறியுள்ளார். அதற்கமைய குறித்த பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்தில் அமர்வதற்கோ அல்லது வாக்களிப்பதற்கோ தகுதியற்றவர் என தீர்மானித்து அவரின் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை வறிதாக்குமாறு உத்தரவிடுமாறு மனுதாரர் கோரிக்கை விடுத்துள்ளார்.